ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மிகவும் பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அண்ணன் அவர்கள் வந்து கல் இறக்குன விஷயம்தான். இந்த வயசுல நான் பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த வயசுல இது தேவையா, ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதான் என் மனசுல தோணுச்சு. என்ன காரணம் அப்படின்னா, கண்டினியூ பனைமரம் ஏறணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நான் பனைமரம் ஏறுவேன், இப்பவும் ஏறுவேன். ஓகே, ஏன்னா நம்ம ஃபிட்னஸ்ல இருக்கிறோம். ஃபிட்னஸ்ங்கிறது வெறும் பாடி பில்டிங்ல இல்லை. இந்த இந்த வாழ்வியல் முறையில என்னெல்லாம் நம்மளால பண்ண முடியுமோ எல்லாமே என்னுடைய உடலை வச்சு பண்ண முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறது. என்னால பண்ண முடியல, உங்களாலையும் பண்ண முடியும், நீங்க இப்படி இருங்கிறத காட்டுறது தான் என்னுடைய முக்கியமான என்ன க உள் கருத்தா இருக்குது. அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். Okay done. நம்ம அதை பண்றோம், அது சாதாரண விஷயம். அவருக்கு கிட்டத்தட்ட அறுபது வயசு ஆச்சு. ஓகே, கண்டினியூவா பனைமரம் ஏறிட்டு இருக்காரா? இல்ல. ஒர்க் அவுட் லைட்டா பண்றாரு, மற்ற ஆக்டிவிட்டிஸ் பெருசா இருக்காருன்னு இல்லை. ஆனா இந்த வயசுல சிலர் கிண்டல் வேற அடிக்கிறான், அவர் வந்து கம்பு வச்சு கட்டி கட்டி ஏறி இருக்கிறாரு, இதெல்லாம் பெரிய விஷயமா, ஏன் ஏறக்களி. இந்த வயசுல நான் பார்த்த வரைக்குமே சின்ன வயசு பசங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு பசங்க கா கயிறு கட்டி விட்டாலும் சரி ஏறிக்கிட மாட்டானுங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே எந்திக்க முடியல. லாஸ்டா நான் கூட ஃபிட்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கிறேன். இந்த பசங்களுக்கு இந்த அவேர்னஸை உருவாக்கணும், ஃபிட்னஸ் பத்தின அவேர்னஸ் உருவாக்கணும்னு. லாஸ்டா நடத்தின ஃபிட்னஸ் அவேர்னஸ் ஒரு இருபத்தெட்டு வயசு உள்ள ஒரு பையன் இருப்பான்பா. அந்த பையனை உட்கார்ந்து எந்திரிங்கன்னா உட்கார மாட்டான், முடியாதுன்றான். நான் உட்கார்ந்து டெஸ்ட் பண்ணிட்டு வர்றேன்றான். உட்கார்ந்து எந்திக்கிறதே முடியல அப்படிங்கிற வயசு. அப்படிங்கிற காலகட்டத்துல அந்த அறுபது வயசுல பனைமரத்துல அங்க வரைக்கும் அவ்வளவு உயரத்துக்கு ஏறி அதை பண்ணது வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம். இன்னொன்னு சோசியல் மீடியாஸ்ல கூட போட்டிருந்தாங்க, வரலாற்றிலேயே ஒரு அரசியல் தலைவர் வந்து மரம் ஏறி, அதாவது பனைமரம் ஏறி கல் இறக்குனது இதுதான் ஃபர்ஸ்ட், சீமான் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு. ஓகே, கிளாப்ஸ் தான், ஆனாலும் பத்திரமா இருங்க. Okay done. கள் அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கள் குடிக்கலாமா குடிக்க கூடாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, Rajabaron என்ன பண்ணுவேன்னா நான் அதை தான் சொல்லுவேன். போதை ஒழிக்கப்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது போதைங்கிற பேர்ல இன்னைக்கு எக்கச்சக்கமான டாஸ்மாக் திறந்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் நாங்க வந்து வந்த உடனே மூடினோம், டாஸ்மாக்கை மூடு மூடியே தீருவோம் அப்படின்னு போராட்டம் நடத்தி தான் நம்ம ஆட்சியில உட்கார்ந்தோம். ஒவ்வொரு தடவையும் இதான் நடக்குது. அதாவது ஒவ்வொரு கட்சிகள், ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி தமிழ்நாட்டுல உட்காருது, நமக்கு தெரியும். இந்த கட்சி உட்கார்ந்தும் போது அந்த கட்சி சொல்லும், மதுக்கடைகளை மூடணும், நாங்க போராடுவோம் போராடுவோம் இறுதி வரை போராடுவோம், வந்த உடனே மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்றது. அடுத்து இவங்க வராங்க, வந்த உடனே ஒண்ணும் நடக்க போறது இல்ல. ஒரு கடையை நம்ம கண்ணு தொடப்புக்கு மூடுறாங்க, அதோட முடிஞ்சு. மறுபடியும் இந்த எவன் வந்து யாரு வந்து வெளியே போனாங்களே, யாருக்கு எதிராக போராடினாங்களோ அவங்க மறுபடியும் அவங்க எதிர்கட்சியா இருந்து போராடுங்க, போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், மதுக்கடைகளை மூடும் வரை போராடுவோம், உண்ணா விரதம் இருப்போம், தலைகீழாக நிற்போம்னு போராடுறாங்க. அந்த மக்களும் நம்பி ஓட்ட போடுறாங்க. போட்டவொன்னா வந்தவொன்னா அதே மாதிரி கண்துடைப்புக்கு ஒரு கடையை மூடுறாங்க, சோலி முடிஞ்சு. பூரண மதுவிலக்கு கொள்கை அந்த அடுத்த அவங்க ஆரம்பிக்கிறாங்க. பூரண மதுவிலக்கு, ஒரு கடை கூட இல்லாம அழிப்போம் அப்படின்றாங்க. அவங்க வராங்க, மறுபடியும் அதே மாதிரி ஒரு கடையை மூடுறாங்க, போடுறாங்க. இது காலம் காலமா நடந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு தமிழன் வந்து முட்டாப்பய மக்களா மாறிக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு நமக்குள்ள நிறைய விதைக்கப்பட்டு இருக்கிற விஷயமும் முக்கியமானதா இருக்கு. அதை பத்தி நம்ம பேசணும். இன்னைக்கு நிறைய வந்து சோசியல் மீடியாஸ்ல வந்து பன்னெண்டு மணிக்கு தனியா இருக்கீங்களா, பேசுறதுக்கு ஆள் இல்லையா, நான் வேணா வரட்டுமா, இப்படி நிறைய வந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு பெண் துணை இல்லையா, நாங்கள் வரட்டுமா, இப்படி கண்டினியூ வந்துட்டு இருக்குது. இதை பத்தி நம்ம பேசியே ஆகணும். அடுத்த வீடியோ இதுதான் பேசுறோம். சரி, இந்த வீடியோல இந்த முக்கியமான விஷயங்களை பேசிடுவோம். இப்படி மழுங்கடிக்கப்பட மழுங்கடிக்கப்பட்ட முட்டாப்பய மக்களா தான் நம்ம மாறிக்கிட்டு இருக்கிறோம். அது இன்னொரு பக்கம். இந்த கள் அப்படிங்கிறது எதுக்கான ஒரு முன்னோட்டமா நான் பாக்குறேன் அப்படின்னா, மொத்தமா இப்ப மதுக்கடைகளை மூடிட்டோம் அப்படின்னா இந்த மது குடிக்கிறவங்களாம் தடுத்து சரி பண்ணிட முடியுமான்னு கேட்டா முடியாது. அவனுக்கு எப்படியும் போதை கண்டிப்பா வேணும். இந்த மதுவை விட கள்ளு மோசமானதானா இல்லை. அது ஒரு நூறு பர்சன்டேஜ்னா இது இருபது பர்சன்டேஜ் தான். ஓகே, அது நூறு பர்சன்டேஜ் இது இருபது பர்சன்டேஜ் தான். அதை மட்டும் இல்லாம பணங்கிற பாது எக்கச்சக்கமான பணம் அங்க போகும். யாருக்கு போகுது? அதே ஆட்சியாளர்களுக்கு தான் போகுது. அது முக்கியமான விஷயம். யாரு ரெண்டு பேரும் நாங்க மூடுவோம் மூடுவோம்னு சண்டை போடுறாங்களோ அவங்க தான் மது ஆலைகளையும் திறந்து வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து தான் மது வீரன் ஒரு மது வந்திருக்கு புதுசா. தமிழ்ல என்னென்னலாமோ இறக்கணும், தமிழ்ல முக்கியமான நிறைய விஷயங்களை இறக்கலாம். ஆனா என்ன இறக்குறாங்க? வீரன் அப்படின்னு அப்படியே தமிழ் பேர்ல போடுறாங்களா, போட்டு என்ன இறக்குறாங்க? சரக்கு இறக்குறாங்க. எங்க போய் இந்த கொடுமையை சொல்றதுக்கு. இந்த மது மொத்தமா அழிக்கப்படும் போது அதுல பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இன்னொரு வே வந்து வேணும். அது கொஞ்சம் கொஞ்சமாவது பாதுகாப்பானதா இருக்கணும். அதுக்கு இந்த கள் உதவியா இருக்குமானா உதவியா இருக்குமே தவிர கள் சரியானதா அப்படின்னு கேட்டா என்னைய பொறுத்தவரை இல்லை. ஏன்னா நான் இதுவரைக்கும் எந்த மதுபானங்களையும் தொட்டதில்லை, கள்ளையும் தொட்டதில்லை, தொட போறதும் இல்லை. ஓகே, பா பீடி சிகரெட்டு அந்த இது இந்த இது எதையும் நான் தொட்டதும் இல்லை. இதுவும் இனிக்கு இதுவும் இனிக்கு இதுக்கு பிறகும் நான் தொட போறதில்லை, ட்ரை பண்ண போறதில்லை. என்னுடைய சகோதரர்களுக்கு நான் அதையும் அதை தான் சொல்றேன். கள்ளும் வேண்டாம், எந்த மதுவும் வேண்டாம், போதை வேண்டாம், நல்ல பாதையை தேடு. ஓகே, அதான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு கள்ளு பத்தி இப்ப நம்ம சொல்றதை விட நம்ம என்னத்தையா சொல்லிக்கிட்டு ரெண்டு பேர்ட்டையும் கடந்து முட்டிட்டு கிடக்க கூடாது. ஐயன் திருவள்ளுவரே கள்ளுண்ணாமை பத்தி சொல்லியிருக்காரு. ஓகே, கள்ளுன்னா எல்லா வகை போதைகளையும் சேர்த்து தான் வச்சுக்கோங்களேன். அதுல கள்ளு ஒரு முக்கியமான விஷயம். ஆனா நான் அதை முதல்ல சொல்லிட்டேன், ஒரு டைம் கண்டிப்பா மொத்த மதுக்கடைகளும் அழிக்கப்படும் போது அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு வெளியேறுவதற்கான, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறதுக்கான ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்கு கல் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பானது. கள்ளு குடிச்சு எந்த பையனும் செத்து போக மாட்டான். ஓகேவா? கல்லுல போதை மருந்தை போட்டு வேணா செத்து போவான், ஆனா கல்லு குடிச்சு எவனும் செத்து போட மாட்டான். கல்லுல எக்கச்சக்கமான ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்கு. கல்லு வந்து ஒரு மருந்து உணவாகவும் பயன்பட்டு இருந்திருக்கு. சரி, ஓகே. ஏன்னா நாங்க சித்த மருத்துவத்துல எங்க ஆசான்களே சொல்லியிருக்காங்க கல்லுனுடைய நன்மையை பத்தி. இப்ப கல்லு பத்தி விக்கிபீடியா நீங்க நீங்க எல்லாருமே தேடுறத அதை தான், அதை சொல்லதான் நீங்க எல்லாரும் நம்பவும் செய்வீங்க. Rajabaron பத்தி Rajabaron சொன்னா கூட நம்ப மாட்டாங்க, கூகுள் சொன்னா நம்புவாங்க. அதனால கூகுள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கூகுள் கூகுள் கல்லை பத்தி சொல்லுங்க கூகுள். கள் பொதுவாக பனை அல்லது தென்னை மரத்திலிருந்து இறக்கப்படும் ஒரு இனிமையான பானம். இது மருத்துவ ரீதியாக பல நன்மைகளை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. குறிப்பாக குறிப்பாக குளிர்ச்சியை தருவதாகவும் வாய்ப்புண் மற்றும் குடல் புண்களை ஆற்றும் குணமுடையதாகவும் கருதப்படுகிறது. கள் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள்: குளிர்ச்சி, கோடை காலத்தில் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க கள் உதவுகிறது. வாய்ப்புண் மற்றும் குடல் புண் ஆற்றும், வாய்ப்புண் மற்றும் குடல் புண்களை ஆற்றும் குணமுடையதாக. ஊட்டச்சத்து, கள் சில ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது என்று நம்பப்படுகிறது. ஜீரண சக்தி, கள் ஜீரண சக்தியை மேம்படுத்தும் என்று கருதப்படுகிறது. உடல் வலிமை, சிலருக்கு உடல் வலிமையை அதிகரிக்கவும் கள் உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. இரத்த விருத்தி, பச்சையம் நிறைந்த கீரைகள் மற்றும் காய்கறிகளுடன் கள் சேர்த்து சாப்பிடுவதால் இரத்த விருத்தி ஏற்படும் என்று கூறப்படுகிறது. According to the Facebook post. கள் குடிக்க சில எச்சரிக்கைகள் கொடுத்திருக்கான். என்ன கொடுத்திருக்கான்? கள் மிதமான அளவில் குடிப்பதால் நல்லது. ஆனா சரக்கை எதுவுமே மிதமான அளவில் குடிப்பதால் நல்லதுன்னு எவனும் சொல்லலை, எனக்கு அது தெரியவும் செய்யாது. உடல் கோளாறுகள் ஏற் அதிகமாக குடிப்பதால் உடல் நல கோளாறுகள் ஏற்படலாம். ஓகே, ஆனா சத்து போக மாட்டான். கள்ளை அதிகமாக குடிப்பது சிலருக்கு போதை அல்லது தலை சுற்றலை ஏற்படுத்தும். ஓகே, கள் ஒரு பானம் மட்டுமே, அது ஒரு மருந்து அல்ல என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். யார் சொல்றா? உங்க கூகுள் சொல்லுது. ஓகே, கள் குடிப்பதால் ஏற்படும் நன்மை கொடுத்த கூடுதல் தகவல்களை நீங்க விரும்பினா அருகில் உள்ள மருத்துவரிடம் அல்ல சித்த மருத்துவரிடம் ஆலோசிக்கலாம்னு கூகுள் சொல்லியிருக்காருப்பா. ஓகே, உங்க கூகுள் சொன்ன விஷயத்த நான் சொல்லிட்டேன். ஓகே, ஏன்னா கல்லுங்கிறது காலம் காலமா சித்த மருத்துவத்தையும் சரி பழங்கால ஆட்களும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா கள் வந்து உடம்புக்கு நல்லது. அதான் நான் முதலே சொல்லிட்டேன். கல்லுன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயம் நான் சொன்னேன்னா சொல்லல இல்ல. கல்லுங்கிறது என்னன்னா பனை மரம் இருக்குதா, பனை மரத்துல வந்து பனம் பூ பூக்கும் போது ஒரு பாலை வரும்பா. அந்த பாலையில வந்து லைட்டா சீவி விட்டுட்டு அதுல பானையை கவுத்தி வைப்பாங்க. அதுல இருந்து பெய்யக்கூடிய நீர், அதுல இருந்து சொட்டு சொட்டா விழக்கூடிய நீர் தான் என்னது சொல்றோம், கல்லுன்னு சொல்றோம். அது பதநீர் கிடையாது. அதாவது சுத்தமான அந்த பனை மரத்துல இருந்து வரக்கூடிய பாலை என்னதுன்னு சொல்றோம், கல்லுன்னு சொல்றோம். இப்போ அந்த பனை மரத்துல இருந்து விழக்கூடிய பால் வந்து சில நொதித்தல் வினைகளால தான் அந்த கல்லா இருக்குது. அந்த நொதித்தல் வினை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னதை உள்ள பூசுவாங்க, அந்த பானையில சுண்ணாம்பை பூசுவாங்க. சுண்ணாம்பை பூசும் போது அதனுடைய நொதித்தல் வினை வந்து நடக்காது. நடக்காத போது சேகரிக்கப்படக்கூடிய கல் வந்து அந்த தண்ணீர் வந்து புளிக்காது. புளிக்காத போது கிடைக்கக்கூடிய பொருளை தான் என்னன்னு சொல்றோம், பதநீர்னு சொல்றோம். பதநீர்ல லிட்டர் கணக்குல குடிக்கலாம். அது வந்து அதுவுமே உடல் புண்ணாற்றும், ரெண்டுமே ஒரே தன்மை உள்ளதுதான். சொல்ல போனா பதநீர்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்குது, என்ன கிடைக்குது, இந்த கால்சியம் கிடைக்குது. சுண்ணாம்பு சத்து இருக்கும்ல, அதனால கால்சியம் கிடைக்குது. பதநீர் பெஸ்ட் மருந்து. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடிய குளிர்ச்சி, உடம்பு உடல் குளிர்ச்சி ஆயிட்டாலே, உடல் உஷ்ணம் குறைஞ்சிட்டாலே ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது, டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகுது, உடம்பு நல்லா இருக்கு. உடல் குளிர்ச்சி, அதாவது டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகுறதுக்கு முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் உடல் உஷ்ணம் கம்மியாகணும், உடல் குளிர்ச்சி ஆகணும். புரியுதா? அதுக்காக குளிர்ந்த நேரத்துல போய் குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. சூடான நம்ம சூடான தட்ப வெப்பநிலை. ஓகேவா? இதுதான் பதநீர் கல்லுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நல்லா பாத்தீங்கன்னா கலப்படம் பண்ணுனதுதான் பதநீர், கலப்படம் பண்ணாதது கல்லு. புளிச்சது கல்லு, புளிக்காதது பதநீர். ஓகே, உடலுக்கு நன்மை ஏற்படணும்னு நினைக்கிறவங்க பதனியை வாங்கி குடிங்க. ஓகே, கல்லு தான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி கல்லு இறக்கத, கல்லு தடை பண்ணப்பட்டிருக்குல்ல, அதை உடனே நிறுத்து, அதை ஸ்டாப் பண்ணு, கல்லை மறுபடியும் ஆஹ் இறக்கலான்னு அனுமதி கொடுன்னு சொல்றது எதுக்கான முன்னோட்டமா நான் பார்க்கிறேன் என்றால், மதுக்கடைகள் முழுவதுமாக மூடப்பட்டால் அதை விட ஆரோக்கியமான இன்னொரு வழி வந்து அதில் அடிக்ஷனால எல்லாருக்கும் முக்கியமான தேவை. அதுக்கு கள் அவங்களுக்கு பாதுகாப்பானதா இருக்கும். கல்லை பழகினவன் மறுபடியும் சாராயத்துல போய் விழமாட்டான். சாராயம் இந்த மதுவை விட கல்லு பாதுகாப்பானதான்னா நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ். இதை விட இது பாதுகாப்பானதே. இதை விற்கிற கவர்மெண்ட் ஏன் இதை விற்க? அப்போ கள் பாதுகாப்பானதுதான் எதை விட? இந்த மதுவை விட. ஆனா கள் நல்லதான்னு கேட்டா நல்லது இல்ல. ஆனா எதை விட நல்லது? இதை விட நல்லது. எதை விட? போதை ஆல்கஹால் பார் இருக்குல்ல, மதுபான பார், இதை விட இது நல்லதுதான். அப்ப இதை ஏன் விற்கிறதுக்கு இவ்வளவு அனுமதி கொடுக்குது, இத்தனை கோடி ரூபா டேர்ன் ஓவர்னு சொல்லுது, இதெல்லாம் சொல்ற இதே கவர்மெண்ட் அந்த அளவுக்கு இல்ல பாதுகாப்பானது. இயற்கை விவசாயம் வளரும், பனை மரங்கள் பாதுகாக்கப்படும், இன்னும் பனை தொழில் அதிகமாகும். இதை ஏன் கவர்மெண்ட் ஊக்குவிக்க மாட்டேங்குதுன்னு சொன்னா இதுல கிடைக்கிற வருமானம் இதுல கிடைக்காது. அப்ப என்ன இதுல நோட் பண்ணப்படுதுன்னா, வருமானத்தை தான் பாக்குறாங்களே தவிர மக்களுடைய நலனை பார்க்கல. என்ன அதாவது மக்களாட்சிங்கிறது என்னது? மக்களுடைய நலனை பார்ப்பதுதான் மக்களாட்சி. மக்களுடைய நலன்லாம் முக்கியம் இல்ல. எவ்வளவு வருமானம் வரணுமோ அவ்வளவு வருமானம் வரணும், அதுல நாங்க ஆட்டையை போடணும், நாங்க கோடி கோடியா சொத்தை சேர்க்கணும், நாங்க என்னைக்குமே ஆட்சியாளர்களா இருக்கணும். இந்த சொத்தை வச்சு தாண்டா மறுபடியும் நாங்க எலெக்ஷன்ல பணத்தை கொட்ட போறோம், கொட்டி மறுபடியும் எடுக்க போறோம். இதுல இவங்கள சொல்லி எந்த குறையும் இல்லை. முட்டா பய மக்கள் நம்மளை தான் சொல்லணும். நம்ம திருந்தாம எது திருந்துன்னு நினைக்கிறீங்க? எதுவும் திருந்தாது. ஓகே, அதான் சொல்றோம்ல, மூளை வந்து மழுங்கடிக்கப்படக்கூடியதா இருக்கு, மழுங்கடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லா தலைவர்களுக்கும் நான் முக்கியமான ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த எக்கச்சக்கமா அந்த சோசியல் மீடியால வந்து பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு தூக்கம் வரலையா, நான் வரட்டுமா அப்படின்னு எக்கச்சக்கமான ஆப் உலகிட்டு இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் தடை பண்ணுங்க. ஏற்கனவே நம்ம பசங்க கெட்டு குட்டிச்சோரா போயிட்டு இருக்கான். அவனை இன்னும் கெட்டுச்சோரா குட்டிச்சோரா போறதுக்கு அவன் மண்டையை மழுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதான் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தடை பண்ணாத கவர்மெண்ட் கள்ள தடை பண்ணுது.
ஓகே, கல்லு கொஞ்சமா குடிச்சா உடலுக்கு நன்மையான நன்மை எல்லா மருத்துவர்களும் சொல்லாங்க, சித்த மருத்துவத்திலையும் இருக்குது. ஆனா அதிகமா குடிச்சா மதிமயக்கத்தை ஏற்படுத்து, அதுவும் கொஞ்சம் உடல்ல கோளாறை ஏற்படுத்தும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமுமே நஞ்சி. கல்லு நஞ்சாகாதா? நஞ்சாகும். அப்போ உங்களை கல்லு குடிங்கன்னு நான் சொல்றல, உங்களுக்கானது. அதாவது குடிக்காம இருக்கிறவனுக்கு புதுசா கொண்டு ஊட்டு, நீ வந்து இதை எடுத்துக்கோ உடம்பு நல்லா இருக்குன்னு Rajabaron என்னைக்குமே சொல்ல மாட்டேன். எந்த மதுபானமும் நமக்கு வேண்டாம்டா கண்ணுங்களா. கல்லு கல்லு மட்டும் இல்லை, எந்த மதுபானமும் வேண்டாம். ஆனா இது யாருக்கானது? ஏற்கனவே போதையில அடிக்ஷன் ஆனவன் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு இது அவனுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படித்தான் இதை நான் பார்க்கணுமே தவிர மற்றபடி கல்லு நல்லது, அது நம்மளுடைய பாரம்பரிய உணவு, அதை நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு சொன்னா நான் எடுத்துக்க மாட்டேன். போதை அதுல இருக்கா? இருக்குது. அப்ப அது நமக்கு வேணுமா? வேண்டாம். ஓகே சகோதரர்கள், யாருமே எந்த போதை வஸ்துக்கள்லையும் உங்களை வந்து செலுத்தாதீங்க. இந்த உலகத்துல நீ அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை நோக்கி உன் மண்டை செலுத்து. அதெல்லாம் அடையிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நோக்கி ஓடு. வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டடாக்கன்னா அந்த காலகட்டத்துல கெட்டதை நோக்கி ஓடாம நல்லதை நோக்கி ஓடி உன்னுடைய வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக்கு. இதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வர்றது. ஓகே, சொல்லிட்டேன். அடுத்த வீடியோல இந்த இந்த பன்னெண்டு மணிக்கு நான் வாரேன் அப்படின்னு சொல்றவங்கள கண்டிப்பா பேசுறேன். நாளைக்கு நாளை கழிச்சு பேசணும். ரொம்ப பதட்டமா இருக்குப்பா அதை பார்த்தா. எப்பா சூப்பரா பளபளன்னு ஹீரோ போட்டு பேசுறேன். நாளைக்கு அதை பேசுறேன். பாய் பாய், விடைபெறுகிறேன். நான் உங்கள் Rajabaron.